வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ETARB நிறுவனத்தில் என்னுடைய இரண்டாவது மற்றும் மூன்றாவது வருமான ஆதாரங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ETARB நிறுவனம் வந்து தொடங்கப்பட்ட தேதி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை. ரெக்வஸ்ட் கொடுத்த அன்றைக்கே நமக்கு பேமெண்ட் வந்துடும், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து டு பன்னெண்டுக்குள்ளே நம்ம விட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுத்தா அன்றைக்குள்ளே பேமெண்ட்டு ரிலீஸ் ஆகிடும், ஓகேங்களா? என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் ஷோ பண்ணுற பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா விட்ராவல் பண்ணியிருக்கேன். ரீசார்ஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு அறநூறுவா பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அறநூறுவா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா எடுத்திருக்கேன், ஓகேங்களா? பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விட்ராவல் பண்ணது வந்து ஆயிரரூவா, ஓகேங்களா? பத்து முப்பத்தஞ்சுக்கு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டுக்குள்ளே விட்ராவல் கொடுத்தா அப்போவே நமக்கு பேமெண்ட் வந்துடும், ஓகேங்களா? ஒன் ஹவர்லேருந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பேமெண்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு பேமெண்ட் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து யாராவது நம்ம கீழே ஜாயின் பண்ணாங்கன்னா நமக்கு பத்து பர்சன்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் விட்ராவல் பண்ண அமௌண்ட்டு இன்றைக்கி, அதாவது மூணாவது பேமெண்ட் ப்ரூஃபு, நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா அது ஒரு நேற்று ஒரு அறநூறுவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். என்னுடைய டெய்லி சேலரி வந்து அறநூறுவா. நம்ம கீழே மூணு லெவல் சேர்த்து ஒரு பதினெட்டு பேர் வரும்போது நமக்கு டெய்லி சேலரி ஆட்டோமேட்டிக்காக அறநூறுவா ஆட் ஆகிடும், சரிங்களா? நம்ம பதினெட்டு பேர் கம்ப்ளீட் ஆனவுடனே ஜஸ்ட் ஒரு டைம் அட்மினுக்கு மெசேஜ் பண்ணால் போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் வந்து டெய்லி ஆட் பண்ணி விட்டுருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணிக்கு பதிமூணு இருக்கு பாருங்கள், ரயில்வே டைமு, கரெக்டாக ஒரு மணி போல் நமக்கு அறநூறுவா ஆட் பண்ணி விட்டுருவாங்க, ஓகேங்களா? இது நேற்று ஆட் பண்ணது இருபத்தி மூணாந்தேதி. இருபத்தி ரெண்டாந்தேதி ஷோ பண்ணுற பாருங்க. இருபத்தி ரெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா அது ஒரு அறநூறுவா ஆட் பண்ணி விட்றாங்க. கரெக்டாக பாருங்கள், ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு அறநூறுவா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணி விட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மூணாவது பேமெண்ட் வந்து ஆயரூபா, ஓகேங்களா? ரெக்வஸ்ட் கொடுத்த உடனே பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடுது. பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு நிறுவனத்துலேயும் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலே ஜாயின் பண்ணால் நமக்கு பெனிஃபிட் அதிகம், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கீழே இருக்க நபர்கள் வந்து ரெண்டு பேர் வந்து டெய்லி சேலரி வாங்குறாங்க, ஓகேங்களா? டோட்டலாக என்னோடய டீமில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஏழு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? டெய்லி சேலரி வந்து நான் மட்டும் வாங்கலைங்க, என்னுடைய டவுன்லைனில் ரெண்டு பேர் வந்து டெய்லி சேலரி வாங்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி போல் டெய்லி சேலரி கிரெடிட் ஆகும். இதில் வந்து நீங்கள் யாரையும் அறிமுகப்படுத்தணுன்ற கட்டாயம் கிடையாது. அறிமுகப்படுத்தும் பொழுது நமக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைனா நமக்கு டெய்லி ட்ரேடிங் இன்கம் வந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாக தராங்க இதில், ஓகேங்களா? மற்ற ட்ரேடிங் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆறு பர்சன்டேஜ் எடுத்து ட்ரேட் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தருவாங்க, இல்லைனா எயிட்டி பர்சன்டேஜ் தருவாங்க. இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அப்படியே தராங்க, சரிங்களா? விருப்பம் இருக்க நபர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே ஜாயின் பண்ணிவிடுங்க. மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.